ஒரு பரிச்சார்த்த முயற்சி தான், குறை இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. பார்க்காத நேரத்தில் பார்க்கிறதும், குலுங்கி குலுங்கி சிரிக்கிறதும், கண்ணாடி முன்னாடி பேசுறதும் காதல் வசப்பட்ட அறிகுறியா? ஏலேலேலேலேலேலேலே, ஏலேலேலேலேலேலே. இந்த பாட்டை ஏன் படிச்சேன்னு அப்புறம் வாரேன். தொடுவானம் கலை இலக்கிய பேரவைக்கு மிக்க நன்றி. சிறகை விரி வானமே இல்லை என்ற அவர்களின் வார்த்தைக்கு ஏற்பற்போல் ஒவ்வொரு மாதமும் நிகழ்வுகளை நடத்தி இப்படி எங்களை போன்ற சிறுவர்களுக்கு வாய்ப்பளித்து மிக அருமையாய் வானத்தை நோக்கி பறந்து கொண்டிருக்கும் நீங்கள் நிச்சயமாய் ஒரு நாள் உயரத்துக்கு அமர்வீர்கள். நாங்களும் உங்களோடு இருப்போம், நாங்களும் உங்களோடு இருப்போம். இந்த இடத்துக்கு என்னை அறிமுகப்படுத்தி வச்ச எங்கள் சக்தி அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. எல்லா மேடையிலும் கூறுவதுதான், அதாவது இந்த செம்புல பெயல் நீர் அந்த வார்த்தைக்கூட அர்த்தத்தை வச்சு ஏகப்பட்ட பாடல்கள் வந்திருக்கு. அதில் மிகவும் பிரபலமான பாடல் தான் சகாத் பாடல், இப்போ நான் பாடின பாடல். அந்த வரி மாதிரி தான் இக்கால செம்புல பேல் நீரார் அண்ணன் அப்படி கூட நம்ம சொல்லிக்கலாம். இந்த புத்தகம் வந்து ஆக்சுவலி என்ன தோணும் அப்படின்னா, யாரை பார்த்தாலும் காதலே எழுதிக்கிட்டு இருக்காங்கன்னு ஒரு கடுப்பு வந்து ஒரு காலத்தில் எப்படி இருக்குன்னா, இதை தாண்டி இவங்களுக்கு எழுதவே தெரியாதான்னு ஒரு கோபம் வரும். இந்த கோபத்தோடய நானும் சுற்றிக்கிட்டு இருந்த ஆட்கள்லாம் நான் ஒருத்தன். ஏன்னா நான் என் நண்பர்கள்ட்ட தம்பிகளுக்கு எல்லாருக்குமே தெரியும், இவங்க தவிர வேறு எதுவும் எழுத மாட்டாங்க அப்படின்னு. சமூகத்தை பற்றி என்னைக்கு த்ரோ பண்ணுறோமோ அப்போ நம்ம பெரிய ஆள் அப்படின்ற மாதிரி ஒரு நினப்பு இருக்கும், சரியா? ஆனால் வெஜ் ரெஸ்டாரண்ட் போனால் வெஜ் ரெஸ்ட் தான் சாப்பிட முடியும், அங்கே போய் சிக்கன் சாப்பிட முடியாது. அந்த மாதிரி தான் ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு மாதிரி எழுதுவாங்க. இது தமிழ். தமிழை என்னைக்கு நம்ம கொண்டாட பழகுறோமோ, தமிழை என்னைக்கு நம்ம அனுபவிக்க பழகுறோமோ, அந்த வார்த்தைகளை என்னைக்கு நம்ம ஸ்லாகிக்க பழகுறோமோ, அப்போ எல்லாமே நமக்கு பெருசாக தெரியும். அதே மாதிரி ஏன்னா வைரமுத்துவோட கவிதைகள் எல்லாமே தமிழை ரொம்ப கொண்டாடி தமிழோட வார்த்தைகளை நமக்கு அறிமுகப்படுத்தி, தண்ணீர் தேசம் படிக்கையில சமூகத்துக்கான இதை படிச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் காதலித்து பார் வாசிக்கையில நம்ம காதலோட நினைப்போட தான் இருக்கணும். அந்த மாதிரி தான் இந்த புத்தகத்தை வாசிக்கும் பொழுது முழுக்க முழுக்க காதல் ரசம் சொட்டி அப்படியே ஒரு என்ன சொல்லுது, கல்யாணம் ஆனவன் மட்டும் படித்தான் அவனுக்குள்ள சண்டையே வராதுன்ற மாதிரி ஒரு மேட்ரு. இவ்வளவு பெரிய ஒரு தத்துவத்தை எங்க அண்ணன் இந்த புத்தகத்துல ஒளிச்சு வச்சிருக்காரா அப்படின்ற மாதிரி இந்த புத்தகத்தை கல்யாணம் ஆன எல்லாரும் வாங்கி தயவு செய்து படிங்க, எத்தனை வயசானாலும் பரவாயில்ல, சரியா? ஏன்னா அந்த ஒரு ஊடலும் உறவும் அது ஒரு கவிதை வடிவில் படிக்கும் பொழுது, அதுவும் தமிழை நேசிக்கிற என்னை போன்ற ஆட்கள்லாம் படிக்கும்போது அப்படி இருக்கு, ஒரு செம்ம வெயிட்டா அப்படி பண்ணியிருக்காப்புல.
அதோட கொஞ்சம் கவிதைகளை தான் முதல் 50 கவிதைகளை நான் உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சிட்டு வந்தேன். அந்த எங்கேருந்து அண்ணன் எடுத்திருப்பாருன்னு எனக்கு ஒரு ஐடியா. இப்போ அந்த செம்புள்ள பேல் நீர்ன்ற அந்த மேட்டர்ல இருந்து எடுத்து, அதாவது ஒரு அந்த காலத்துல இருந்துச்சு, இல்லை கவி அரங்கங்கள்ல இல்லை கவிதை போட்டிகள்ல தருவாங்க. ஒரு தலைப்பு கொடுத்து இதுல 10 கவிதை எழுதிட்டு வாங்க, 50 கவிதை எழுதிட்டு வாங்கன்னு. ஒரு தலைப்புல 100 கவிதை ஒருத்தர் எழுதியிருக்காருன்னா அண்ணன் அது மிகப்பெரிய விஷயம். மேட்ரு அதுதான். என்னது, நான் பாடின பாட்டு தான். இந்த ரெண்டு பேருக்கு இடையில உள்ள ஊடல், அதாவது ஒரு மழை காலத்துல மழை பெஞ்ச இடத்துல எப்படி அந்த சகதியில மண்ணும் ஈரமும் கலந்து ஒரு உறவு உருவாகுதோ அதை போல நம்ம ரெண்டு பேரும் இருக்கோம், என்ன ஆனாலும் அப்படின்ற மாதிரி ஒரு அர்த்தம் தான் அது. அதை இன்னும் சிறப்பா சார் சொன்ன பாட்டுக்கான அர்த்தத்தை நான் சொல்றேன். என்னுடைய தாயும் என்னுடைய தாயும் உன்னுடைய தாயும் எந்த விதத்தில் ஒருவரை ஒருவர் அறிந்தனர். என்னுடைய தந்தையும் உன்னுடைய தந்தையும் எந்த முறையில் உறவினர்கள். நானும் நீயும் எவ்வாறு ஒருவரை ஒருவர் முன்பு அறிந்திருந்தோம். மழை நீர் செம்மண் நிலத்தில் விழுந்து கலந்தது போல், மழை நீர் செம்மண் நிலத்தில் விழுந்து கலந்தது போல் நம்முடைய அன்பான நெஞ்சங்கள் தாமாகவே ஒன்றாகி உள்ளன. அதான் விஷயம். செம்புள்ள பேல் நீர்னா மழை நீர் செம்மண் நிலத்தில் விழுந்து கலந்தது போல் நம்முடைய அன்பான நெஞ்சங்கள் தாமாகவே ஒன்றாகி உள்ளன. இந்த வரி, இந்த சாராம்சத்தை எடுத்துட்டு 102 கவிதை படைச்சிருக்காரு. 103வது அட்டப்படத்தில் உள்ளதையும் சேர்த்துக்கலாம்னா அது யாருக்குமே உள்ள இருக்கு. எனக்கு நீங்க கொடுத்துருக்கீங்க, அது கொடுக்கலன்னு இல்லை. அப்போ இப்படியாக ஒரு உறவை வைத்துக்கொண்டு இருவருக்கும் இடையே உள்ள அன்பை என்னென்ன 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 விஷயத்துல பேசலாம், காதல், காமம், ஊடல் இதெல்லாம் தாண்டி சின்ன சின்ன விஷயங்களை கூட ரொம்ப அழகா டச் பண்ணியிருக்கிறார். அதுவும் இல்லாம ஒரு எழுத்தாளருக்கே உண்டான ஒரு குணம் என்ன தெரியுமா, இப்ப நான் எழுதும் போதெல்லாம் கணினி வார்த்தைகள் வரும், அதெல்லாம் அது தானா வந்துருது. கதை என்னோட நண்பர்களை என்ன துறையில வேலை செய்யறாங்களோ அவங்க கதைகளை படிக்கையில அந்த அந்த துறை சார்ந்த விஷயங்கள் நம்மளை அறியாம உள்ள வந்துடும். அண்ணன் பேங்க்ல இருக்கிறதுனால அந்த வரிகளும் சரி, ரூபாய் நோட்டுகளும் சரி, இல்ல மற்ற விஷயங்களும் சரி, அது ஆட்டோமேட்டிக்கா அந்த கவிதையில ஒவ்வொரு கவிதையிலையும் வந்துகிட்டே இருக்கும். இலவ வார்த்தைகளை நமக்கு த்ரோ பண்ணிக்கிட்டே இருப்பாரு. ஒரு கவிதை இருந்தா அதுல ஏகப்பட்ட தெரிப்புகள் இருக்கணும், முடிவுல ஒரு மிகப்பெரிய பேங்க் இருக்கணுமாங்க. 102 கவிதைகளையும் பலாயிரம் தெரிப்பும் பேங்கும் அங்க அங்கங்க செம்மையா வச்சிருக்காங்க. ரொம்ப அருமையா இருந்துச்சு. அது வந்து சினிமா பாடல்களில் இந்த செம்புல பேல் நீரை ரொம்ப அருமையாக யூஸ் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கெல்லாம் தெரியும், எல்லா இருவர் படத்தில் வைரமுத்து எழுதியிருப்பார். அதே மாதிரி வாலி ஐயா வந்து நம்ம முன் ரொம்ப ஃபேமஸான சாங் வந்து இந்த இதில் நீயும் செம்புல நீரும் கலந்தது போலே முன்பே வா பாட்டில் அந்த வார்த்தை இருக்கு. இது எல்லாமே வந்து இந்த வார்த்தையை அப்படியே வச்சிருப்பாங்க. இந்த சகா பாட்டு மட்டும் தான் அந்த வார்த்தையை விரிச்சு அதில் உள்ள அர்த்தத்தை வச்சிருப்பாங்க. அதே மாதிரி தான் அண்ணா அந்த வார்த்தையை அப்படியே வைக்கல, அந்த சாமானை மட்டும் எடுத்து சாராம்சத்தை எடுத்துட்டு அவரோட ஸ்டைலில் பிரித்து விளையாண்டுருக்காரு. அவருக்காக தான் இது. இந்த 50 கவிதைகள் இருக்குல்ல, இந்த கவிதைகளில் நான் கடைசியாக 2-3 கவிதைகளை வாசிக்கிறேன், அது எப்படின்றத பாருங்க. அதுக்கு முன்னாடி அண்ணனோட ஸ்டைல்லையே அவரோட 50 கவிதைகளுக்கும் தலைப்பு வச்சிருக்காரு. அந்த தலைப்புகளே ஒரு கவிதையை உருவாக்கி கொண்டு வந்தேன். அந்த கவிதையை உங்களுக்காக நான் இப்போ சொல்கிறேன். நம் ஊடுருவல் ஒரு மகிழ்ச்சி, அது ஒரு தவம். யார் வெள்ளை என்ற சண்டைகள் நிகழும், அந்த புரிந்த கவிதை நீ. உன் அழகியல் விதி, உன் அழகியல் விதி கவிதையில் வரும் ரயில் பூச்சி நான். நமக்கிடையே சட்டங்கள் இல்லை, யார் அழகி என்ற சண்டை உண்டு. ஆனால் அந்த சண்டைகளெல்லாம் முடிந்து உனக்கே உயிரானேன் நான். உன் எல்லா அன்பும் ஒன்றாய் என்னை தேடி வந்த உன் மூவிடங்களில் உன் விழிமொழி சதுரங்களாய் என்னை ஆள, அந்த சதுரங்க ஆட்டத்துல அவர் ஆள்றாங்க. அது புக்கோட ஃபர்ஸ்ட்லேயே அவர் போட்டிருப்பாரு, என் சதுரங்க ராணிக்கு அப்படின்னு. வாழ்க்கையினாலே ஒரு சதுரங்க ஆட்டம் தானே. ஆமா, அதான் ஆக்சுவலி வாழ்க்கைன்றது ஒரு சதுரங்க ஆட்டம். அதுல சதுரங்க ராஜாவும் சதுரங்க ஆடியும் ராணியும் கரெக்டா இருந்தாங்கனாலே போதுன்ற மாதிரி தான் இந்த புத்தகத்தோட இது யாருக்கு டெடிகேட் பண்ணியிருக்காருன்னா அவரோட சதுரங்க ராணிக்கு. இது எல்லாருமே படிச்சு உங்க உங்க ராணிக்கு நீங்க கற்பனை பண்ணிக்கலாம், இல்லை நீங்க புதுசா எழுதவே ஆரம்பிக்கலாம். என்னை கவிதை பறவையாக்கினாய், உனது உதட்டு ஈரம் நான் வரைந்த காதல் கோடு, அதனால் நீ மௌனமானாய். நாம் இருவரும் இணைந்து ஒரு நாள் ஒரு கனவு கொண்டோம். அந்த வீட்டின் புதுமனை புகுவிழாவில் உன் சிலந்தி வலையில் நெருக்கம் கொண்டேன். அவளெனும் காற்று நான் தொலைதூரம், நான் தொலைந்தாலும் நான் என் தொலைத்தலும் என் கிடைத்தலும் அவளெனும் காற்று என்மேல் வீசும் பொழுது கிடைத்தது. உனக்கானவன் நான், உனக்காக உன் நிழலாக நான் இருக்கிறேன். அவள் என் நிழல் அல்லவா? என்னவாயிற்று இப்பொழுது? பிரிவோம் சந்திப்போம் என்று ஒப்பந்தம் செய்து கொண்டோம்.
நம் கண் அசைவு ஒரு பொம்மை குடும்பத்தில் நம் கண் அசைவும் ஊமை சிறகுகளும் நம் மனச்சாளரத்தில் உன் மௌனங்கள் என் நினைவுக்கு வருகிறது. அலைவு நேரம் தாண்டி நீயும் அம்மாவும் நானும் நம் குடும்பமும் பாதமாய் நாங்கள் எங்களுக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த கடைசி எனக்கு இருந்த அந்த கடைசி 10 இருக்குல்ல, அது உச்சக்கட்டம். அந்த 40 to 50 வந்து உச்சக்கட்டம். அவளுள் நீச்சல் அடித்து கவிதை மலையை வெயில் மலையாய் வரியற்ற கவிதைகளாய் பல தவணை திட்டம் தீட்டி அவள் மனப்பெயர்ச்சியில் இந்த வானம் முழுமையும் அவள் முன் கொண்டு சென்று சேர்த்தாலும் என் அகம் பிடிப்பவள் அவள். எவ்வளவுதான் என்னென்ன செஞ்சு அவங்க முன்னாடி போய் பல ஜிமிக்ஸ் காட்டினாலும் அந்த கண்ணை பார்த்தே கண்டுபிடிச்சிருவாங்கன்னு இந்த 10 தலைப்பை ஒன்று சேர்த்தாலே ஒரு அர்த்தத்தை கொண்டு வந்திருக்காரு. அதுதான் அந்த 10 தலைப்புலேயே வச்சிருக்காரு. ஒன்றே ஒன்று தான், அதை நோக்கி தான் அவங்க போயிட்டு இருக்காங்க. இந்த புத்தகத்தை வாசிச்சு முடிக்கையில இல்லை இந்த புத்தகத்தை வாசிக்கும் பொழுது இரண்டு சிட்டுக்குருவிகள் விளையாடி கொண்டிருப்பதை பார்த்த சுகம் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கும். ஏனென்றால் எனக்கும் கிடைத்தது. அது அண்ணனும் சொல்லியிருப்பாரு, இரண்டு சிட்டுக்குருவிகள் விளையாண்டு கொண்டிருக்கையில தான் நானும் என் சதுரங்க ராணி இந்த புத்தகத்துக்கான கவிதையை நாங்கள் தேர்ந்தெடுத்து இந்த புத்தகத்தில் வச்சோம் அப்படின்னு. அப்படி ஒரு வாழ்க்கை கிடைக்கிறதே இங்கே பல பேருக்கு கனவாக இருக்கும் பொழுது நீங்கள் அப்படி உங்களுக்கு கிடைச்சிருக்கு, ரொம்ப சந்தோஷம். உங்களை வரி வரியாய் எழுதி உங்கள் வரியில் எங்களை தொலைய வைத்தவரே, இன்னும் பல வரிகள் படைத்து நீங்கள் பல வரிகள் கட்டி வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகிறோம். இறுதியாக இந்த புத்தகத்திலிருந்து கவிதை வாசிக்கிறேன். இது அதுன்னு இல்லை, அதாவது சில புத்தகங்கள் தான் இப்படி அமையும். எந்த பக்கத்தை திறந்தாலும் உங்களுக்கு ஒரு மொட்டு கிடைக்கும், ஒரு தெரிப்பு கிடைக்கும். அதே மாதிரி தான் எந்த பக்கத்தை திறந்து ரேண்டமாக நீங்கள் எதை வாசித்தாலும் சரி, that will be so nice. அது ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். அது உங்களால் இது பண்ணிக்கவே முடியாது. இல்லை வேண்டாம், நானே வேணாம், நானே தானே. முதல் 50 கவிதைகள்லேயே இருக்கு பாருங்க. அழகியல் விதி. நோக்கு வர்மங்கள் ஏதும் நிகழவே இல்லை. இதுவரை நோக்கு வர்மங்கள் ஏதும் நிகழவே இல்லை. பார்ப்பதும் கடப்பதும் மட்டுமே தொடர் நிகழ்வுகளாய். பார்ப்பதும் கடப்பதும் மட்டுமே தொடர் நிகழ்வுகளாய். வழக்கங்கள் கூட பழக்கங்களாய் மாற முனையவில்லை. கண்கள் மட்டும் அவ்வப்போது பேசிக்கொண்டன. கண்கள் மட்டும் அவ்வப்போது பேசிக்கொண்டன. அது என்னவென்று இன்று வரை எங்கள் கண்களுக்கு தெரியவே இல்லை. அது என்னவென்று இன்று வரை எங்கள் கண்களுக்கு தெரியவே இல்லை. கருமேகங்கள் பொழிந்த திடீர் மழையில் நனைந்தோம். மழை நின்ற பின் பாலிருப்பு விசையில் ஈசலானோம்.
கருமேகங்கள் பொழிந்த திடீர் மழையில் நனைந்தோம், மழை நின்ற பின் பாலிருப்பு விசையில் ஈசலானோம், பருவச்சூட்டில் பறந்தோம், துடித்தோம், துடிதுடித்தோம். நிச்சயம் சொல்கிறேன், நியூட்டன் இப்பொழுது இருந்திருந்தால் எங்கள் விழியிருப்பு விசைக்கு ஒரு விதி படைத்திருப்பான். ஆம், அது அழகியல் விதி. அண்ணா வீட்டுல நிறைய விழிகளோடயே பேசுவாருன்னு நினைக்கிறேன். இந்த கவிதையில பாதி விழிகளை வச்சே விளையாண்டுருப்பாரு. இது ஒரு அழகியல் விதியில விழிகள் வருது. விழி மொழின்னு ஒரு கவிதை இருக்கும், இன்னொரு இடத்துல விழி வச்சிருப்பாரு. கண்களால நாங்க பேசிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அருமையா சொல்லியிருப்பாரு. இப்போ 27வது கவிதை அவள் நிழல், இதோட முடிச்சிருவோம். செடியின் நிழலில் ஒரு செடி, செடியின் நிழலில் ஒரு செடி. இந்த கற்பனையே ரொம்ப அருமையான கற்பனை. அவள் நிழலில் நான், காற்றுக்கு ஆடும் செடிகள், பல கூற்றுக்கு ஆடுவோம் நாங்கள். முதல் ரெண்டு வரியை செடியாக்கிக்கணும், அடுத்த ரெண்டு வரையும் அவங்க ரெண்டு பேரும் ஆக்கிக்கணும். காற்றுக்கு ஆடும் செடிகள், பல கூற்றுக்கு ஆடுவோம் நாங்கள். தண்ணீர் ஊற்றப்பட்டே வளர்கிறது செடிகள், கண்ணீர் வடிக்கப்பட்டே துளிர்கிறோம் நாங்கள். பூக்களால் மிளிர்கிறது செடிகள், தமிழ் பாக்களால் ஜொலிக்கிறோம் நாங்கள். பறிப்பதற்காகவே இந்த பூஞ்செடிகள், மறிப்பதற்காகவே நாங்கள். குழுமி இருத்தல் செடிகளின் வாடிக்கை, கூட்டமாய் வாழ்ந்தால் நாங்கள் வேடிக்கை. பாரபட்சம் பார்த்துக் கொள்வதில்லை பல செடிகள், வேறுபாடு காட்டிக்கொள்ளாதவர்கள் நாங்கள். வான் நிழலில் செடிகள் சிரிப்பது மிகச்சிறப்பு, தன் நிழலில் நாங்கள் உயிர்ப்பது தனிச்சிறப்பு. வான் நிழலில் செடிகள் சிரிப்பது மிகச்சிறப்பு, தன் நிழலில் நாங்கள் உயிர்ப்பது தனிச்சிறப்பு. செடிகள் மரங்களாக துடிக்கின்றன, நாங்கள் மனிதர்களாக துடிக்கின்றோம். யார் நிலையிலும், யார் நிலையில் யாரானாலும், எது நிழலில் எதுவானாலும், செடி நிழலில் செடி, அவள் நிழலில் நான் மட்டும். செடி நிழலில் செடி, அவள் நிழலில் நான் மட்டும். இப்படி எல்லா கவிதையும் கடைசி வரிகளுமே உங்களுக்கு வந்து ஒரு ஆயிரம் வாழா பட்டாசை கொளுத்தின சந்தோஷத்தை தரும், இல்லை ஒரு பூ மலர்ந்த சந்தோஷத்தை தரும். இன்னும் பல கவிதைகள் படைக்கணும், இதே போல் பல புத்தகங்களை நீங்கள் வெளியிடணும், இதை வாசித்து நாங்கள் எல்லாரும் மகிழணும்னு மனமாற வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம். Thank you, thank you, thank you, thank you. நன்றி, நன்றி, நன்றி.